டிவியில் உலகத்தில் இருக்கிற அத்தனை டிவியிலையும் எடுத்து எல்லா ப்ரோக்ராமும் எடுத்திங்கன்னா பிக் பாஸ் மாதிரி ஒரு யூஸ்லெஸ் ப்ரோக்ராம் எதுவுமே இருக்க முடியாதுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். கோச்சிக்கிட்டாலும் சரி, ஆதரிச்சாலும் சரி, அவனுக்கு திருப்தி இல்லைன்னா உலகமே ரசிச்சா கூட தான் அழிச்சிடுவோம். அதுதான் கலைஞன். ஒரு ஆத்ம திருப்தி இல்லை, இன்னும் நல்லா பண்ண முடியும்னு போது நான் இன்னும் பண்ணியிருக்கலாம்னு எண்ணம் வரும்போது இன்னும் நல்லா பண்ணுங்கிற அதுதான் கமலுக்கு இருக்கும். பிக் பாஸ்ல அவருக்கு பேரு பணம் எல்லாம் கிடைச்சிருக்கலாம். கமலுடைய கெப்பாசிட்டிக்கு அது சரியில்லை. அது யார் வேணாலும் பண்ணலாம். அது அது அந்த இளைஞர்களை கவர்றது அது எவன் வேணாலும் பண்ணலாம். கமல் போன்ற ஒரு திறமைசாலி அதுக்கு தேவையில்லை. 200 கோடியை விட என்னுடைய வேலையில் எனக்கு ஒரு கிடைக்க வேண்டிய ஒரு திருப்தி எனக்கு கிடைக்கலங்கிறதால வெளியே போகிறதா இருக்கும். இன்னும் வயசு இருக்குது, சின்ன பையன் தான், 45 வயசு தான் ஆகுது. இன்னும் வாழ வேண்டிய காலம் நிறையா இருக்குது. ஓய்வில் போய் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்குது, அவர் வந்து பண்ண போகிறாரு. இதில் ஒரு விளம்பரம் கிடைக்கும், அதை வச்சுட்டு ஓட்டலான்னு. ஏன்னா இன்றைக்கி சினிமா நடிகர்கள் பூராத்துக்கு வேலை இல்லை.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? ஓகே, இப்போ வந்து பிக் பாஸ் 7 வந்து கமல் அவர்கள் வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறதா தகவல்லாம் வந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் நான் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து இப்போதைக்கு வந்து தொகுத்து வழங்க மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து அவர் தரப்புலேருந்து சொல்லப்படக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து படப்பிடிப்பு வேலைகள் வந்து நிறையா இருக்குது, ப்ளஸ் வந்து அரசியல் பணிகளும் நிறையா இருக்குது அப்படின்ட்டு வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் அந்த நிகழ்ச்சியை பார்க்குறதே இல்லை.
ஓகே.
ஒரே ஒரு தடவை பார்த்தேன், ஆனால் ஒன்றா புரியல. தமிழ்லேயே நிகழ்ச்சி நடந்தால் கூட புரியாது அப்படிங்கிறதுக்கு அது ஒரு உதாரணமாக இருந்தது. இப்போ சமீப காலமாக வர்ற சினிமாக்கள் கூட இதை கேஜிஎஃப்னு என்னமோ ஒரு படம் பார்த்தேன், ஒன்றுமே புரியல. எதுக்கு அடிச்சுக்கிறான், என்ன சண்டை போடுறான், ஏன் பாடுறான், என்னன்னே ஒன்றுமே புரியல. அப்புறம் தான் தெரிஞ்சுது தமிழ் படமும் நமக்கு புரியாத அளவுக்கு நோக்கு வயசாகி போச்சுன்னு. பிக் பாஸ் இன்னைக்கு வரல அதில் என்ன பண்ணுறாங்க, ஏன் இன்னைக்கு நீ பேண்ட் போட்டுக்காமல் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கிற, அந்த சோஃபாவில் உட்காந்து இந்த சோஃபாவில் உட்காந்துருக்க நம்ம, ஓ இந்த சோஃபா உங்களுக்கு வந்து சமையல் பண்ணிட்டீங்களா, இது என்ன ப்ரோக்ராமு? ஆனால் அதை இளைஞர்கள் எப்படி பார்க்குறாங்கன்னும் போது அவங்களுடைய ரசனையை பற்றி என்னால் புரிஞ்சிக்க முடியல. எங்கள் ரசனை வேறையாக இருக்குது, அந்த பிக் பாஸ் ரசனை வேறையாக இருக்குது. அந்த பிக் பாஸை ரசிக்கக்கூடிய அந்த ஏஜ் எனக்கு போயிடுச்சு. இளைஞர்களுக்கு அது பெரிய இதாக இருக்குது. அதில் கமல்ங்கிற அந்த எல்லா ஊர்லேயுமே அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மொழியிலையும் ஒரு பெரிய பிரபலம் தான்.
ஆமாம்.
பிரபலம்னாக்கா சினிமா பிரபலம். சினிமா பிரபலத்தை வச்சு தான் அவங்க நடத்துனாங்க. எங்கேயுமே சினிமா அல்லாத ஆட்களை அவங்க போட்டு கேம்பேர் பண்ண மாதிரி பண்ணல. ஹிந்தியில் வந்து ஷாருக் கான் பண்ணாருன்னு நினைக்கிறேன்.
ஆ ஓகே.
ஷாருக் கானை யாரோ பண்ணாங்க. பிரபல நடிகர்களை வச்சு தான் பண்ணாங்க. அதில் தான் அது பிக்கப் ஆச்சு. கமலுக்கு அதில் ஒரு நல்ல பேர் கிடைச்சதுங்கிறது, சினிமாவை விட அதிக பேர் கிடைச்சதுங்கிறத நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு இருந்தது. நிகழ்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி மக்களுக்கு அது திகட்டி போக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் ஆயுசு குறைச்சல். அதான் இது கோன் பனேகா குரோர்பதி நீங்களும் கோடி சொல்கிறாங்க, அதெல்லாம் காணாமல் போயிடுச்சு. ஒரு சீசனுக்கு தான் அதெல்லாம் வரும். அது மாதிரி ஒரு சீசன் முடியுது, முடிகிற நேரத்தில் நம்ம ஏன்டா இங்கே இருப்பானு நினச்சி அவர் வெளியே போயிருக்கலாம். அவங்களுக்கும் தெரியும் இந்த நிகழ்ச்சி ரொம்ப நாள் ஓடுறது கஷ்டம்னு. ஒன்றுமே இல்லாத, உபயோகமே இல்லாத ஒரு நிகழ்ச்சி ஒன்று இருக்குதுன்னா எனக்கு தெரிஞ்சு டிவியில் உலகத்தில் இருக்கிற அத்தனை டிவியிலையும் எடுத்து எல்லா ப்ரோக்ராமும் எடுத்திங்கன்னா பிக் பாஸ் மாதிரி ஒரு யூஸ்லெஸ் ப்ரோக்ராம் எதுவுமே இருக்க முடியாதுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். கோச்சிக்கிட்டாலும் சரி, ஆதரிச்சாலும் சரி. அதனால் சில நான் அவர் சொன்ன காரணங்கள் அவர் சரியான காரணம் தான் சொல்லியிருக்குது. சில சினிமாக்கள் அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, அரசியலுக்கு வந்துட்டார். அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு இந்த மாதிரியான வேலைகள்லாம் கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்காக அடிபடும், தானாகவே அடிபட ஆரம்பிக்கும் போது இதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு அதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணி அரசியல், சினிமா, டிவி இவ்வளவையும் கான்சன்ட்ரேட் பண்ணுறது அவ்வளோ சுலபம் கிடையாது. அதனால் அவர் விலகிறேன்னு சொன்னதுக்கு அவர் சொன்ன காரணங்கள் நமக்கு சரியாக இருக்குது. அதுக்கு பின்னணியில் நீங்கள் ஆயிரக்கணக்கான காரணங்கள் சொல்கிறீங்க, அதுவும் சரியாக இருக்கலாம். அவ்வளோதான் சொல்லணும்.
சார், இதில் அவர் சம்பளம் அதிகமாக கேட்கிறாரு அப்படின்ட்டு பின்னணியில் ஒரு தகவல் வந்து உலாவிக்கிட்டு இருக்கு. அதை பற்றின உங்களுடைய கருத்து?
நிகழ்ச்சி நல்லா இருந்ததுனாக்கா, நல்ல வருமானம் இருந்தாக்கா சம்பளம் அதிகமாக கொடுன்னு தான் கேட்பாங்க. என்னை வச்சு தான் நீங்கள் பிழைக்கிறீங்க, அப்போ எனக்கு கொடுன்னு தானே கேட்கணும்.
சார், இதில் இப்போ கமல் அவர்களுக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட்டு படி பார்த்தோம் அப்படின்னா பிக் பாஸை விட கம்மியாக தான் வாங்குறாரு படங்களில். இப்போ பிக் பாஸில் அவர் வந்து 200 கோடி ரூபாய்க்கு அதிகமான ஒரு சம்பளம் வாங்குறதா சில பல தகவல்கள்லாம் வந்திருக்கு. அப்படியாப்பட்ட ஒரு வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை தவிர்த்துட்டு போகிறது அப்படிங்கிறது வந்து எந்த வகையில் சரியாக இருக்கும்?
சில விஷயங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா கலை சம்பந்தமான ஆட்களுக்கு தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தணுங்கிறதுல ஆர்வம் மிக அதிகமாக இருக்கும். பணம் வந்து அவங்கள பல சமயங்களில் பின்னாடி இருக்கும். திறமையுள்ள கலைஞனுக்கு ஒரு ஓவியம் வரைகிறான், மைக்கேல் ஆஞ்சலோ வந்து பெயிண்ட் பண்ணுறார். ரோமனுடைய அழகே வந்து மைக்கேல் ஆஞ்சலோஸ் ரோமன் தான் பேர். அவர் உருவாக்குனது தான் இன்றைக்கி இருக்கிற அழகான அந்த ரோம். 1000 வருஷங்களுக்கு முன்னாடி அவர் பண்ணது அதெல்லாம். இன்றைக்கி அவருடைய சென்ட் பீட்டர்ஸ் ஆலயத்தில் வளர்த்திருக்கிற அந்த கூரை ஓவியங்கள் வந்து அதை அடிச்சுக்கிறதுக்கு இன்னும் ஓவியங்கள் கிடையாது. அந்த ஓவியத்தை ஆரம்பிக்கும் போது அவர் ஏதோ ஒரு திருப்தி இல்லாமல் அப்படியே இருக்கிறார். ஒரு பாரில் போய் உக்காடுறார். பாரில் போய் உக்காந்து பீர் குடிக்க ஆரம்பிக்கிறார். அப்போ பக்கத்தில் பீர் குடிச்சிக்கிட்டு ஒரு ஆள் வந்து என்ன இது வந்து டேஸ்ட்டு சரியாக இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பார் ஓனர்கிட்ட சொல்கிறாரு. அவர் வந்து அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, ஆமாம் நல்லா இல்லை, நீ சொன்னது ரைட் அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த பேரல் அந்த பீர் வச்சுருந்த அந்த பீப்பாயை 4 பீப்பா அப்படியே அடித்து உடைக்கிறார். மைக்கேல் ஆஞ்சலோ கேட்குறாரு, ஏய்யா ஒரு டம்ளர் தானே சரியா இல்லை, இன்னொரு பீப்பாயில் இருக்கிற பீர் நல்லா இருக்கும். ஒரு டம்ளர்னாலும் என்னுடைய இது வந்து தப்பாக இருக்கக்கூடாது. அதுக்காக இப்படி உடைக்கிறதா நான் உருவாக்குனையா, எனக்கே பிடிக்கலன்னு போது நான் எப்படி வச்சுக்குவேன்? எனக்கு உருவாக்கணுன்னு அழிக்கிறதுக்கு உரிமை உண்டுன்னு சொல்லி உடைப்பார். அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பார். உருவாக்குனதை அழிக்கிறதுக்கு உரிமை உண்டுன்னா நான் வரைஞ்ச பெயிண்ட்டை எனக்கு பிடிக்கலன்னா நான் அதை அழிப்பேன். இப்போ அந்த வரைஞ்சதெல்லாம் அழிப்பார். அதுதான் அவ்வளோ அற்புதம். போப் சொல்லுவார், பிரமாதமாக இருக்குதுப்பான்னுவார். என் மனசுக்கு திருப்தி இல்லை, நான் அழிப்பேன். கலைஞன் அப்படிப்பட்டவங்க. அவனுக்கு திருப்தி இல்லைன்னா உலகமே ரசிச்சா கூட அதை அழிச்சிருவான். அதுதான் கலைஞன். ஒரு ஆத்ம திருப்தி இல்லை, அந்த ஒர்க்கில் எனக்கு மனசில் திருப்தி இல்லை, அந்த நான் செஞ்ச பணியில் எனக்கு திருப்தி இல்லை, இன்னும் நான் நல்லா பண்ணியிருக்க முடியும்னும் போது ரீடேக் கேட்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா டைரக்டர் கட்டுன்னுடுவார் ஆக்ட் பண்ணும்போது, இல்லை சார் இன்னொரு டேக் போகலாம் சார், இன்னும் நல்லா பண்ண முடியும்னும் போது நான் இன்னும் பண்ணியிருக்கலாம்னு எண்ணம் வரும்போது இன்னும் நல்லா பண்ணுங்கிற அதுதான் கமலுக்கு இருக்கும். பிக் பாஸில் அவருக்கு பேர் பணம் எல்லாம் கிடைச்சிருக்கலாம், அவருக்கு அந்த திருப்தி இல்லை. அது கமலுக்கு என்ன மாதிரி ஆட்களுக்கு வந்து அந்த ஒரே ஷோ தான் நான் பார்த்தேன். இதுக்கு போய் கமல் தான் பேரை கெடுத்துக்கணுமான்னு தான் என் மனசில் பட்டுச்சு. கமலுடைய தீவிர ரசிகன்கிற முறையில் நான் சொல்கிறேன், எனக்கு அது பிடிக்கவே இல்லை. கமலுடைய கெப்பாசிட்டிக்கு அது சரியில்லை. அது யார் வேணாலும் பண்ணலாம். அது அது அந்த இளைஞர்களை கவர்றது அது எவன் வேணாலும் பண்ணலாம். கமல் போன்ற ஒரு திறமைசாலி அதுக்கு தேவையில்லை. காசு வருதுங்கிறதுக்காக அவர் பண்ணியிருந்தாருன்னா அது நம்ம மறுக்கிறதுக்கு நமக்கு இது அது வருமானம், அதை நம்ம பேச முடியாது. அதனால் அவருக்கு அந்த ஆத்ம திருப்தி இருந்திருக்கார், போகிறார். நீங்கள் சொல்கிறதுக்கு இதுதான் பதிலாக நான் என்னால் சொல்ல முடியும். 200 கோடியை விட என்னுடைய வேலையில் எனக்கு ஒரு கிடைக்க வேண்டிய ஒரு திருப்தி எனக்கு கிடைக்கலங்கிறதால வெளியே போகிறதா இருக்கலாம்.
இப்போ பேசும்போது ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தீங்க, இது கமல் இல்லைனாலும் வேற யார் வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு. அடுத்த ஒரு நேம் லிஸ்ட்ல வந்து simbu அவர்களுடைய பேர் இருக்கிறதா தகவல்லாம் வந்துகிட்டு இருக்கு. simbu அவர்களும் கமல் அவர்களுடைய ப்ரொடக்ஷன்ல ஒரு படம் பண்ண போறதாகவும், கமல் அவர்களுடைய கூட சேர்ந்து இப்போ தக் லைஃப்னு வேற ஒரு படம் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் தகவல்லாம் இருக்கு. simbu அவர்கள் தான் அடுத்த ஒரு ஹோஸ்ட் பண்ண போறதா இந்த நிகழ்ச்சிக்கு வந்து தகவல்லாம் இருக்கு. simbu அப்படின்னாலே வந்து அவருக்கு வந்து ஒரு glamour ஃபேஸஸ் எல்லாம் இருக்கு. இப்போ பிக் பாஸ் எந்த அளவுக்கு ஒரு கிளாமரான ஒரு ஃபேஸ் உள்ள ஒரு ப்ரோக்ராமாக பார்க்கப்படுதோ, சிம்புக்கும் அந்த மாதிரியான glamour ஃபேஸஸ்லாம் இருக்குது. ஸோ simbu அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணால் கமல் அவர்களுக்கு இணையாக அந்த ஒரு ஸ்டேட்டஸ்க்கு எடுத்துகிட்டு போக முடியுமா எப்படி?
அது அந்த இப்போ தயாரிப்பாளர் தான் அதை பற்றி கவலைப்படணும். அந்த மாதிரி வேலை வாங்கணும். வேலை வாங்கி simbu அது மாதிரி பண்ணாருன்னா இப்போ தப்பிச்சுக்கிட்டு போகும்.
இல்லை சார், simbu அவர்களை கமல் அவர்களே உள்ளே நுழைச்சிக்கிட்டு இருக்கிறதாகவும் தகவல்லாம் வருது.
ஆமாம், ரெண்டு பேரும் சேர்ந்து படம் தயாரிக்கிறாங்க, இது ஒரு விளம்பரம். இளைஞர்கள் மத்தியில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டாங்க, இது ஒரு விளம்பரம். இன்றைக்கி என்ன விளம்பரம் பண்ணி என்ன பண்ணுறது? சினிமா உளுந்து போச்சு. இவங்க படத்தை எடுத்து முடித்து வெளியே வரும்போது சினிமான்னு ஒரு உலகம் இருக்க போதா இல்லையான்னு தெரியல.
இவங்களுக்கும் வேலை இல்லை. சரி, பிக் பாஸ்ல நமக்கு வேலை கிடைக்குதுன்னு வர்றாங்க, அவ்வளோதான் காரணம். simbu முடிஞ்சு போச்சு, கமலுக்கு அரசியல் வந்துருச்சு, அவர் அரசியலில் போயிட்டார். அதில் அவருக்கு வேண்டிய விளம்பரம் எல்லாமே கிடைக்கும். simbu வுக்கு சினிமாவும் இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன பண்ணுறது? பத்திரிகைகளில் எத்தனை நாள் தான் செய்தி வரும்? முன்னாள் நடிகர் simbu அப்படிங்கிற மாதிரி போயிடுவீங்க, கொஞ்ச நாள் கழிச்சு அப்புறம் விட்டுருவீங்க. இன்றைக்கி யார் தியாகராஜ பகவதரை பற்றி யார் எழுதுறீங்க? ஒரு காலத்தில் எப்படிப்பட்ட ஆசாமி அவர் இல்லாமல் தமிழ் படம் உலகமே கிடையாது. பியூ சின்னப்பா இல்லாமல் தமிழ், இன்றைக்கி பியூ சின்னப்பாங்கிற பேரை சொன்னால் தெரிஞ்சுக்கிறது எத்தனை பேர் இருக்காங்க? அது மாதிரி தான் காணாமல் போயிட முடியாது. இன்னும் வயசு இருக்குது, சின்ன பையன் தான், 40 வயசு தான், 45 வயசு தான் ஆகுது. இன்னும் வாழ வேண்டிய காலம் நிறையா இருக்குது. ஓய்வில் போய் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்குது, அவர் வந்து பண்ண போகிறாரு. இதில் ஒரு விளம்பரம் கிடைக்கும், அதை வச்சுட்டு ஓட்டலாம்னு நினைக்கிறாரு. ஏன்னா இன்றைக்கி சினிமா நடிகர்கள் பூராத்துக்கும் வேலை இல்லை. அப்புறம் பெரிய பெரிய நடிகர்கள்லாம் எங்கெங்கே போனாங்க? எதில் எந்த மாதிரி செய்தி வருது? அவர் இதை அந்த சங்கத்தில் இருந்த பணத்தை கையாடி விட்டாராம், இப்படி தான் செய்திகள் சினிமா நட்சத்திரங்கள் பற்றி படிக்கிறப்ப ஒழிய இந்த படத்தில் நடித்தாரா, இந்த படம் சூப்பர் ஹிட்டாக ஓடிச்சு, அந்த மாதிரி ஒன்றுமே காணுங்க.
சார், இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, கமல் அவர்களுக்கு அரசியல் பணி வந்துட்டதா சொல்கிறீங்க. மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டு வந்து திமுகவிடம் எலெக்ஷன் டைமில் கேட்டதா தகவல்லாம் வந்தது. அந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை நெருங்கிட்டு இருக்கிறதுனால தான் இதை வந்து விட்டுட்டாரோ?
இருக்கலாம். அரசியல் அங்கீகாரம் கிடைக்குதில்ல, மாநிலங்களவை உறுப்பினராக வர்றாங்கல்ல. உங்களுடைய நிதியமைச்சரே மாநிலங்கள் ஒரு உறுப்பினர் தானே, எந்த எலெக்ஷனும் பார்க்காத ஆள் இல்லை. கமலாவது ஒரு எலெக்ஷன் பார்த்துருக்காரு. எலெக்ஷனையே கண்ணால் பார்க்காத ஒரு பொம்பளை தான் நமக்கு நிதியமைச்சராக இருக்காங்க. அது மாதிரி வாய்ப்புகள் உள்ள இடம் ராஜ்யசபாங்கிறது வந்து நோவாமல் நொங்கு திங்கிறது. யாரையும் சந்திக்க வேண்டியதில்லை, யாரையும் பார்க்க வேண்டியதில்லை, ஓட்டு கேட்க வேண்டியதில்லை, பிச்சை எடுக்க வேண்டியதில்லை, ஒன்றும் இல்லை. நேராக உள்ளே போய் உட்காந்துட்டு வெற்றி பெற்று வந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு என்னென்ன சலுகைகள் உண்டோ அதை விட அதிகமான சலுகைகள் செலவில்லாமல் வாங்கக்கூடிய ஒரு இடம் ராஜ்யசபை. அப்படி கிடைக்கும் போது ஏன் விடுவானு? போகிறதுல என்ன தப்பு இருக்குது?
ஓகே. இன்னொரு விஷயம் வந்து பிக் பாஸ்னாலே கமலோட ஃபேஸ் தான் அப்படிங்கிறத நல்லா ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. வேற ஒரு ஹோஸ்ட் இந்த நிகழ்ச்சியை வந்து ஹோஸ்ட் பண்ணும்போது கமலுக்கு இணையாக ஒரு விஷயத்தை வந்து கொடுத்து மறுபடியும் அந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு புத்துயிர் பெற வைக்க முடியுமா எப்படி சார்?
அது அவங்க ப்ரெசென்ட் பண்ணுற விதத்தை பொறுத்து. சில சமயத்தில் ஒரிஜினலாக பண்ணவங்களோட அடுத்த அப்படி வர்றவங்க இன்னும் நல்லாவே பண்ணலாம். யாருக்கு தெரியும்? அந்த நிகழ்ச்சியை தயாரிப்பாளர் வந்து அதுக்கு அவரை புதுசாக வர்ற ஹோஸ்ட்டை வச்சுக்கிட்டு அவருக்கு தகுந்த மாதிரி நிகழ்ச்சிகளை மாற்றி கொண்டாருனாக்கா வரும். இல்லாட்டி கமலையை இமிட்டேட் பண்ணிட்டு போனாக்கா கம்பேரிசனில் அடிபடும். அதுதான் பார்த்தேன்.
போன ஒரு சீசன்ல கமல் அவர்கள் வந்து நடுநிலை தன்மையை இழந்துட்டதா ஒரு சில தகவல்கள் அவர் மேலே ஒரு விமர்சனமாக வைக்கப்பட்டுச்சு. அதை பற்றின உங்களுடைய கருத்து சார்?
ஏன்னா அந்த நிகழ்ச்சி கொஞ்சம் உழுவ ஆரம்பிச்சது. உடனே ஒரு கான்ட்ரவர்சி இருக்குதுங்கிற மாதிரி காட்டி அதுக்கு மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணாங்க. சினிமா உலகத்தில் வழக்கமாக வர்றது தான்.
ஒரு நிகழ்ச்சி உழுவுதுன்னாக்கா அதில் நடிகை பாரபட்சமாக நடந்தாங்க. இப்போ ஒரு இசை நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருந்தது, பிரமாதமாக போயிட்டு இருந்தது. கொஞ்சம் அப்படியே தொய்வு வரும்போது அதில் ஊழல் நடக்குது, வேணுங்கிறவங்களுக்கு பரிசு கொடுக்குறாங்க, நல்லா பாடுறவங்களை ஒத்துக்கிறாங்கங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. உடனே உளுந்து போன அந்த நிகழ்ச்சி மறுபடியும் எழுந்தது. அது மாதிரி தான் பிக் பாஸ் உழுவுற மாதிரி வந்திருக்கும். உடனே கமல் வந்து இந்த மாதிரி கான்ட்ரவர்சி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி விறுவிறுப்பை கூட்டுறதுக்காக ஒரு சில கிசு கிசுக்களை அவங்களே உருவாக்குறது தானே, எல்லாரும் செய்கிறது தானே.
ஸோ நிறைய விஷயங்கள் பேசணும். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.